அது வெயில் காலம். தண்ணீர் பஞ்சத்தால வாடிக்கிட்டு இருந்த அந்த ஊருக்கு வடக்கு திசையோட எல்லையில பூட்டு போட்டிருந்த ஒரு கிணத்துக்கிட்ட சின்ன பானைகளை எடுத்துக்கிட்டு சாரதா அனாமிகாங்கிற மாமியார் மருமகளோட நிறைய பேரு குடத்தை வச்சுக்கிட்டு தண்ணிக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப நேரமா. அத்த, நம்ம இங்க எதுக்கு வந்திருக்கோம்? தண்ணிக்காகமா. தண்ணிக்காக இவ்ளோ நேரம் நிக்கணுமா? தண்ணி பஞ்சம் வந்து ஊரே காஞ்சு போய் கிடக்குது மருமகளே. அப்ப இதுவும் காஞ்சு போயிடுமா அத்த? அடியே வாய மூடுடி, உன் வாய வச்சியா போச்சு அப்படின்னு சாரதா திட்டிட்டு இருக்கும்போது சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு பெல்ல அடிச்சுக்கிட்டு செல்வம் கிணத்துக்கிட்ட வந்தாரு.
ஆ ஆ நில்லுங்க, ஐயா வர நேரமாச்சு. எல்லாரும் ஒரு கையில ஐம்பது ரூபாய வச்சுக்கிட்டு இன்னொரு கையில குடத்த வச்சுக்கிட்டு தயாரா இருங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ரூபா குறைஞ்சா கூட அவங்களுக்கு தண்ணி கிடையாது. எதிர்த்து பேசுனீங்க உச்சி வெயில்ல மண்டை காய நிக்கணும், ஞாபகம் இருக்கட்டும். ஜாக்கிரதையா இருந்துக்கங்க.
அப்படின்னு இவன் இங்க மிரட்டும் போது ஜீப்புல கையில சாட்டைய எடுத்துக்கிட்டு சுதர்ஷன் அங்க வந்தாரு. சுதர்ஷனை பார்த்ததும் எல்லாரும் வணக்கம் வச்சாங்க.
அடே செல்வம், இந்தா சாவி, போய் கிணத்த திற.
அப்படின்னு சொல்லி செல்வத்துக்கிட்ட சாவிய தூக்கி போட்டாரு சுதர்ஷன். செல்வம் கிணத்த திறந்தான். எல்லாரும் செல்வத்துக்கிட்ட வந்து ஐம்பது ரூபாவை கொடுத்துட்டு தண்ணி புடிச்சாங்க. சாரதா கூட நூறு ரூபாவை கொடுத்துட்டு ரெண்டு சின்ன குடம் ஃபுல்லா தண்ணிய ரொப்பிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு நடந்து போனாங்க. இப்படியே ரெண்டு நாட்கள் போச்சு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த புது மருமக Anamika கிட்ட மாமியார் சாரதா அவளுக்கு புரியுற மாதிரி அந்த ஊரை பத்தி, அங்க செய்யக்கூடாத செய்யக்கூடிய விஷயங்கள சொன்னாங்க. இங்க பாருமா, நல்லா சொல்ற கவனமா கேளு. யாரு சொன்னாலும் எப்படி சொன்னாலும் இங்கிருந்து வடக்கு திசையில இருக்க அந்த கை பம்பு கிட்ட மட்டும் நீ போகவே கூடாது சொல்லிட்டேன். எதுக்கு போகக்கூடாது அத்த? போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, அவ்வளவுதான். சொல்றத கேளு, கேள்வி கேட்காத. சரிங்க அத்த. சரி, சமைச்செல்லாம் முடிச்சிட்டியா? அப்பாவும் புள்ளையும் இப்ப வருவாங்களே. சாப்பாடு மட்டும்தான் வடிச்சேன் அத்த. நீங்க போய் சிக்கன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களே. ஐயையோ மறந்துட்டேன், இதோ போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ போய் வெங்காயம் எல்லாம் வெட்டு. சரிங்க அத்த அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா வேக வேகமா வெளிய போனாங்க. அதுக்கப்புறம் Anamika வெளியில தோட்டத்துல இருந்த மதில் கிட்ட வந்து பக்கத்து வீட்டு சுஜாதாவ கூப்பிட்டா. வணக்கங்க, நீங்க எனக்கு என்ன முறைன்னு எனக்கு தெரியல. என் பேரு Anamika, நான் சாரதாவோட மருமக. எனக்கு தான் தெரியுமேம்மா, என் பேரு சுஜாதா, உனக்கு நான் சித்தி முறை. சித்தி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கேளுமா கேளு, என்ன விஷயமா இருந்தாலும் கேளு, தெரிஞ்சத உன்கிட்ட சொல்றேன்.
இந்த வடக்கு திசையில இருக்கிற கை பம்பு கிட்ட போக் கூடாதுன்னு என்னோட அத்தை சொன்னாங்க. அப்படி அந்த இடத்துல என்னதான் இருக்குன்னு சொல்லுங்க. அங்க ஏதாவது பேய் பிசாசு நடமாட்டம் இருக்குதா? அந்த கை பம்ப பத்தி நிறைய கட்டுக்கதைங்க இருக்குமா. எத நம்புறது எத நம்பக் கூடாதுன்னே இல்ல. அதுல உண்மை எவ்வளவு பொய் எவ்வளவுன்னு கூட தெரியாது. நம்ம ஒரு தடவை அங்க போயிட்டு வந்துரலாமா? உனக்கு இப்படி அமானுஷ்யம் மர்மமான கதைகள்னா ரொம்ப பிடிக்குமோ? ஆமாங்க சித்தி, எனக்கு இந்த மாதிரி விஷயம் கேள்விப்பட்டா போதும், அது உண்மையா பொய்யான்னு தெரியாத வரைக்கும் மண்டை வெடிச்சிரும். நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் போய் போயிட்டு வந்துடலாமா? உன் மாமியார் வீட்ல இல்லையா? சிக்கன் வாங்குறதுக்கு கடைக்கு போயிருக்காங்க. எங்க தானே, சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துடுவா. நீ வீட்டுக்கு போம்மா. நீ என்கிட்ட பேசுற விஷயம் உன் அத்தைக்கு தெரிஞ்சா பெரிய சண்டையே வரும். சரி, அந்த கை பம்பு கிட்ட எப்ப போகலாம் சித்தி? நான் நேரம் பார்த்து உன்கிட்ட சொல்றேன். சிக்கனுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வெட்டிட்டியான்னு உன் மாமியார் கேப்பாம்மா. போ போ அப்படின்னு சொன்னதும் Anamika கிச்சனுக்குள்ளார வந்து வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிட்டு இருந்தா. சாரதா சிக்கனை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்தாடிமா, சிக்கனை நல்லா ருசியா பண்ணு, ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். சரிங்க அத்தை. நான் வெளிய திண்ணையில உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து வெளியே போயிட்டாங்க. அதே நேரத்துல வயல்ல இருந்து அப்பா புள்ள பிரசாதும் ரமேஷும் வந்துகிட்டு இருந்தாங்க.
ஏண்டா ரமேஷா? சொல்லுங்கப்பா. மருமகளுக்கு அந்த கை பம்ப பத்தி சொன்னியா? இல்லப்பா, இன்னும் சொல்லல. சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா ஏதோ ஒண்ணு தடுக்குது. மருமக நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கா இல்லையா? அவளுக்கு நம்ம ஊரு கட்டுப்பாடு, விஷயம் இது எல்லாத்தையும் நீதான் சொல்லணும். சொல்லிடுப்பா. ஒருவேளை சொல்லலன்னு வை, மருமக யாராவது எப்பயாவது கூப்பிட்டா போயிட போறா. அப்ப நமக்கு பிரச்சனை மட்டும் வராதுடா, ஆபத்தும் கூட சேர்ந்து வந்துடும். சரிங்கப்பா, இன்னைக்கு நான் சொல்லிடுறேன். மறந்துடாம சொல்லிடுடா.
அப்படின்னு பேசிக்கிட்டே அப்பாவும் புள்ளையும் வீடு வரைக்கும் வந்துட்டாங்க. வாசலுக்கு வந்த உடனேயே கிச்சன்ல இருந்து சிக்கன் வாசனை கமகமான்னு வந்துச்சு.
சாரதா, எங்களுக்காக சிக்கன் வாங்கிட்டு வந்தியா?
உங்களுக்காக மட்டும் இல்ல, எல்லாருக்காகவும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எங்களுக்காகன்னு சொல்லிட்டா நாங்க அசந்து போயிடுவோமே.
அப்ப நீங்க எல்லா பல்லையும் காட்டிக்கிட்டு இருப்பீங்க
என்னைக்கோ ஒரு நாள் உன் கையால உடைய போகுது. இன்னைக்கு காமிச்சுக்கிறனேமா.
அப்படின்னு சொன்னதும் சாரதா கோபமா முறைச்சாங்க. ரமேஷ் அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போயிட்டான். புள்ள முன்னாடி இப்படியா பேசுவீங்க? அவன் நம்மள பத்தி என்ன நினைப்பான்? எங்க அம்மா எங்க அப்பாவை போட்டு பொளக்கறாங்க போல, அதனாலதான் எங்க அப்பா அம்மாவை எதிர்த்தே பேச மாட்றாரு, ஒருவேளை பேசிட்டா பல்லு மொத்தமும் கொட்டிரும்னு நிக்கிறாரு அப்படின்னு நினைக்க மாட்டான்.
அதெல்லாம் அவன் ஒன்னும் கண்டுக்க மாட்டான் சாரதா. வா வா, போய் சாப்பிடலாம்.
அப்படின்னு சொல்லி சாரதாவை கூப்பிட்டுக்கிட்டு உள்ள போனாரு பிரசாத்.
சாப்பாடு கிண்ணம், குழம்பு கிண்ணம், பொரியல் கிண்ணம் எல்லாத்தையும் கீழ வச்சுட்டு எல்லாரும் சாப்பிடுறதுக்கு தயாரானாங்க. அப்பதான் சாரதாக்கு ஞாபகம் வந்தது. மருமகளே, அந்த தண்ணி குடத்தையும் கொண்டு வந்து வை. தண்ணிக்காக திரும்ப திரும்ப எந்திரிக்க வேண்டாம் பாரு. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika கிச்சன்ல இருந்த சின்ன பானை கிட்ட வந்தா. ஒரு குடத்தை பார்த்தா, அதுல தண்ணியே இல்ல. இன்னொரு குடத்தையும் பார்த்தா, அதுலயும் தண்ணி இல்ல. காலியான அந்த ரெண்டு பானையையும் எடுத்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்தா. அத்த, இந்த ரெண்டு பானையிலயும் தண்ணி இல்ல, காலியா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது செல்வம் கையில ஒரு மைக்க வச்சுட்டு கத்திட்டு இருந்தான்.
எல்லாரும் கவனமா கேளுங்க, கிணத்துல இருந்த தண்ணியும் வத்தி போச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதாவும் அனாமிகாவும் வெளியில வந்து பார்த்தாங்க.
எல்லாருக்கும் கேட்டுச்சா? தினமும் நீங்க தண்ணி எடுக்கிற கிணறு வத்தி போச்சு. இனிமே தண்ணி இல்ல. தண்ணி வேணுங்கிறவங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்துல சுதர்ஷன் ஐயாக்கு எந்தவித சம்பந்தமும் இல்ல. சொல்ல வேண்டியத சொல்லிட்டேன்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே அடுத்த தெருவுக்கு போனான். தண்ணி கஷ்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு நீரை வீணாக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராத்திரி ஆச்சு. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. தூக்கம் வராத Anamika மட்டும் ஜன்னலை திறந்து வச்சுட்டு வெளிய பாத்துட்டு இருந்தா. கொஞ்ச தூரத்துல ஒரு சாமியார் பிரத்யட்சமானாரு. Anamika அந்த சாமியாரையே குழப்பத்தோட பாத்துட்டு இருந்தா.
இங்கே வா அம்மா, இங்கே வா. உனக்கும் இந்த ஊருக்கும் தேவையான தண்ணீரை நான் அளிக்கிறேன். என் அருகில் வா அம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika கொஞ்ச நேரம் என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியாம முழிச்சுக்கிட்டே இருந்தா.
பயம் கொள்ளாதே, வா அம்மா. நான் இங்கே கவலையில் இருக்கிறேன், அடைபட்டு இருக்கிறேன். என்னை நீ விடுதலை செய்தால் நான் உனக்கு தேவையான தண்ணீரை அளிக்கிறேன் அம்மா.
அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika கொஞ்சம் தைரியமா வந்தா. கதவை திறந்து சாமி கிட்ட வந்து அவரை கையெடுத்து கும்பிட்டு நின்னுட்டு இருந்தா.
மங்களம் உண்டாகட்டும், வா அம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு அந்த சுவாமிஜி அங்கிருந்து வடக்கு எல்லையில இருக்கிற அடிப்பம்புக்கு வந்தாரு.
அம்மா, இந்த இடத்தை தோண்டு
அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த காமிச்சாரு அந்த சாமி. அப்போ Anamika, இங்க எப்படி தோன்றுது சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரத்துல ஒரு கடப்பாரை இருந்தத சாமியார் கவனிச்சாரு.
அதோ பாரம்மா, அந்த கடப்பாரையை கொண்டு வா.
அப்படின்னு சாமியார் சொன்னதும் Anamika அங்க போயி கடப்பாரையை எடுத்துட்டு வந்து தோண்ட ஆரம்பிச்சா. அதுக்குள்ள ஒரு பானை இருந்துச்சு. அந்த பானை ஒரு துணியால கட்டப்பட்டிருந்தது.
Anamika, அந்த துணியை எடுத்து வீசம்மா.
அப்படின்னு சொன்னதும் சாமியார் சொன்ன மாதிரியே அனாமிகாவும் செஞ்சா. அவ்ளோதான், அந்த சாமியாரோட ஆத்மாக்கு சாந்தி கிடைச்சது.
உன்னால் எனக்கு சாந்தி கிடைத்து விட்டதம்மா. இங்கே இருக்கும் இது இன்று முதல் மாய அடி பம்பாகும். தண்ணியை அடித்துப் பாருங்கள், தண்ணீர் வரும்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து விண்ணுலகத்துக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் Anamika அந்த அடிப்பம்பு கிட்ட போய் தண்ணிய அடிச்சு பார்த்தா. தண்ணி வந்தது. Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. மறுநாள் காலையில வீட்ல உள்ளவங்கள்ட்ட நடந்ததையெல்லாம் சொன்னா. சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் அந்த ஊர் வடக்கு எல்லையில இருக்க அடி பம்பு கிட்ட வந்தாங்க. சாரதா அந்த பம்ப அடிச்சு பார்த்தாங்க. அதுல இருந்து நிறைய தண்ணி வந்தது Anamika சொன்ன மாதிரி. உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான். நீ சொன்னது உண்மைதாண்டிமா. நான் கூட என்னவோ நினைச்சேன். தண்ணி பஞ்சம் போறதுக்கான வழிய சொல்றேன்னு அந்த சாமியார் என்கிட்ட சொன்னாரு அத்த. அதுக்காக தான் தைரியத்தை வரவழைச்சேன், வெற்றியும் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு Anamika சொன்னா. ஊர் முழுக்க இந்த விஷயம் தெரிஞ்சுது. அந்த அடி பம்ப சாரதாவும் அனாமிகாவும் மாய அடிப்பம்புன்னு சொன்னாங்க. அன்னையிலிருந்து அனாமிகாக்கு அந்த ஊர்ல தனி கௌரவமே கிடைச்சது. Anamika மாமியார் வீட்ல சந்தோஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு கௌரவமா வாழ்ந்தா. ஈவினிங் ஒரு பார்க்கல ஹரிஷும் பவ்யாவும் பால் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த Anamika சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா ரமேஷ் ஒரு சிமெண்ட் பெஞ்ச்ல சோகமா உட்கார்ந்திருந்தான். அத பார்த்துட்டு Anamika ரமேஷ் கிட்ட போனா. அத்தைய நினைச்சு கவலைப்படுறீங்களா?
அதெல்லாம் இல்ல Anamika, ஏதோ ஒர்க் டென்ஷன்.
என்கிட்ட எதுக்குங்க பொய் சொல்றீங்க? அத்தை தானே சொல்லிடுங்களேன். நீங்க எப்ப எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா?
நமக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு Anamika. நமக்கு ரெண்டு குழந்தைங்க ஆயிடுச்சு. ஆனா இப்ப வரைக்கும் அம்மாக்கு கோவம் போகல. நம்ம கிட்ட இப்ப வரைக்கும் பேச மாட்றாங்க.
நீங்க ஒரு தடவை ஃபாரின் போயிட்டு வாங்களேங்க. அத்தை மாமாவை போய் பார்த்தா மாதிரியும் ஆச்சு, ஆபீஸ் வேலையா வெளிநாடு போன மாதிரியும் ஆச்சு.
அவங்கள எந்த முகத்தோட போய் பார்க்க சொல்ற Anamika?
இதே முகத்தோட போய் பாருங்க. பிளாஸ்டிக் சர்ஜரி எதுவும் பண்ணிட்டு போனா அவங்களுக்கு அடையாளம் தெரியாது. மறுபடியும் பெரிய பிரச்சனையாயிடும்
இப்ப என்ன சிரிக்க சொல்றியா Anamika?
அப்படின்னு Anamika கிட்ட சிடுசிடுன்னு பேசினான். அனாமிகாவுக்கும் இப்ப கோவம் வந்துருச்சு. அப்ப ரமேஷ் கெக்க பெக்கேன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அத பார்த்து அனாமிகாவும் சாதாரணமாயிட்டா. நீங்க எப்பவும் இதே மாதிரி சிரிங்க, இதே மாதிரி சந்தோஷமா இருங்க. அப்பதான் என்னாலையும் குழந்தைங்களாலையும் சந்தோஷப்பட முடியும். இத நீங்க மறந்துடாதீங்க.
எனக்கும் இதே மாதிரி சிரிச்சுட்டு இருக்கணும்னு தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, என் வொர்க் டென்ஷன்ல வீட்டுக்கு வந்த உடனேயே அத உன்கிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் எப்படிம்மா சிரிக்க முடியும்?
அதுக்காக தானேங்க இப்படி வெளியிலலாம் வர்றது. வாங்க, குழந்தைங்களோட நம்மளும் கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு பால் விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைங்க கிட்ட போனா. ஏய் பசங்களா, நானும் டேடியும் கூட விளையாட வந்திருக்கோம். எங்களுக்கு பால போடுங்க, நாங்களும் கேட்ச் பிடிக்கிறோம். அப்படியா டாடி?
ஆமாண்டா.
அப்படின்னா நீங்க கொஞ்சம் தூரத்துல போய் நிக்கணும். அப்பதான் பால கேட்ச் பண்ண முடியும் டாடி.
Okay baby.
அப்படின்னு சொல்லி நாலு பேரும் தூரம் தூரமா நின்னுக்கிட்டாங்க. ஆளாளுக்கு பால போட இன்னொருத்தர் பால கேட்ச் புடிச்சாங்க. இப்படி அந்த குடும்பம் சந்தோஷமா அந்த பார்க்ல விளையாடிக்கிட்டு இருந்தது. இந்த பக்கம் ஃபாரின்ல சாரதாவும் பிரசாதும் வெளியில பனி பொழிஞ்சதால வீட்டுக்குள்ள கேம்ப் ஃபயர் பக்கத்துல உட்கார்ந்து ஒரு பக்கெட் பிரியாணிய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா, இன்னும் புள்ள மேல இருக்க கோவம் உனக்கு போகலையாம்மா?
எப்படிங்க அது போகும்? நான் இங்க ஃபாரின்ல பார்த்த பொண்ண வேணான்னு அந்த ஏழை பொண்ணு அனாமிகாவ கட்டிக்கிட்டான். அது மட்டுமா, என் பேச்ச அந்த Anamika முன்னாடி சிக்கன் போனை தூக்கி போடுற மாதிரி வீசி எறிஞ்சிட்டானே.
கோவம் இருக்கும்தான் சாரதா, நான் இல்லன்னு சொல்ல வரல. ஆனா அவனுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு, குழந்தைங்களும் இருக்கு. பவ்யாவும் ஹரிஷும் பொறந்ததுக்கு அப்புறமும் கூட பையன் மேல உனக்கு இவ்ளோ கோவம் இருக்கிறது தான் புரியல.
என்னது இது? அந்த குழந்தைங்களோட பேரு ஹரிஷ் பவ்யான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படின்னா ரமேஷோட நீங்க பேசிக்கிட்டு தான் இருக்கீங்களா?
புள்ள சாரதா, அவன் நம்ம புள்ள, அவனோட பேசாம எப்படி இருக்க முடியும் சொல்லு?
ஓஹோ, அப்பாவும் புள்ளையும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டீங்களா? இந்த அம்மாவை ஒதுக்கிட்டீங்க, அப்படிதானே?
நானும் ரமேஷும் உன்னை என்னைக்கும் தனியா ஒதுக்குனதில்ல சாரதா. ரமேஷுக்கு என்ன விட உன்னதான் ரொம்ப பிடிக்கும்மா. என்கிட்ட பத்து வார்த்தை பேசுனானா உன்கிட்ட நூறு வார்த்தை பேசுவான். என்கிட்டயும் உன்னை பத்தி தான் பேசுவான்.
எனக்கு கூட புள்ள மேல அக்கறை இல்லையா சொல்லுங்க? நான் எத்தனை தடவை என் புள்ளைய நினைச்சு அழுதுருக்கேன் தெரியுமா?
தெரியும் சாரதா, அவ்வளவு அன்பையும் ஏன் உனக்குள்ள நீ மறைச்சு வைக்கணும்? புள்ள கிட்ட பேசிட்டா சரியா போயிடுமே.
நான் பேச மாட்டேன். பிசினஸ் விவகாரமா இந்தியாக்கு நம்ம எத்தனையோ தடவை போனோம். அவனை கூட நம்ம பார்த்தோம். என்ன கூப்பிட்டு பார்த்தான், என்கிட்ட பேசணும்னு கையில விழுந்தான், கால்ல விழுந்தான். ஆனாலும் நான் பேசவே இல்ல. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்
அவ்ளோ நாலேஜ் எனக்கு இல்ல சாரதா.
அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. சாரதாவும் பிரசாதும் குழந்தைங்களோட விளையாடிட்டு இருந்தாங்க. இப்படியே நேரம் போயிட்டே இருந்தது. Anamika கிச்சன்ல நின்னுக்கிட்டு ஒரு மேகி பிரியாணிய ரெடி பண்ணிட்டு இருந்தா. அத்த, மாமா, பசங்களா வாங்க, எல்லாரும் வந்து டைனிங் டேபிள்ல உட்கார்றீங்களா? மேகி பிரியாணி ரெடி ஆயிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சத்தமா எல்லாரையும் கூப்பிட்ட உடனேயே வீட்ல உள்ள எல்லாரும் சந்தோஷமா அந்த டைனிங் டேபிளுக்கு வந்தாங்க. வந்த உடனேயே எல்லாரும் நாற்காலியில வந்து உட்கார்ந்தாங்க. Anamika எல்லாருக்கும் அவ தயார் பண்ண மேகி பிரியாணிய போட்டுக்கிட்டு இருந்தா. அந்த மேகி பிரியாணி கமகமன்னு மணத்தோட கலக்கிக்கிட்டு இருந்தது. அத பாத்துக்கிட்டு இருந்த சாரதாவோட வாயிலிருந்து ஜொல்லு ஊத்துச்சு. சீக்கிரம் போடுடிமா, பார்த்தாலே வாயெல்லாம் ஊறுது, உடனடியா சாப்பிடணும்னு தோணுது இந்த மனத்துக்கு.
ஆமா பாட்டி, இந்த மேகி பிரியாணினா எனக்கும் தங்கச்சிக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னதும் Anamika எல்லாருக்கும் அவ ஸ்பெஷலா தயார் பண்ண மேகி பிரியாணிய போட்டுக்கிட்டு இருந்தா. ருசியா வெரைட்டியா கமகமான்னு இருந்ததால எல்லாரும் ருசிச்சு சாப்பிட்டாங்க. Anamika கிட்ட அவ தயார் பண்ண மேகி பிரியாணி அற்புதமா இருக்குன்னு பாராட்டினாங்க. சாரதாவுக்கு Anamika ரெடி பண்ண இந்த மேகி பிரியாணி மேல தனி அபிப்பிராயமே வந்துருச்சு. ஃபாரின்ல எவ்ளோ வகையான இந்தியன் சாப்பாட சாப்பிட்டாலும், எவ்ளோ விதமான ஃபாரின் சாப்பாட பத்தி தெரிஞ்சாலும், இந்த ஒரு மேகி பிரியாணிக்கு முன்னாடி அது எதுவும் ஒண்ணு இல்லன்ற மாதிரி ஆச்சு. பிரசாத் சொன்ன மாதிரியே மருமக இவ்ளோ நல்லா சமைப்பாளா அப்படிங்கிற சந்தேகம் அன்னைக்கு தீந்துச்சு சாரதாக்கு. அதுக்கப்புறம் சாரதா குடும்பம் மறுபடியும் ஃபாரின் போகாம பேரன் பேத்தியோட விளையாடிக்கிட்டு பையன் மருமகளோட சந்தோஷமா இந்தியாவிலே இருந்துட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். மணி ராத்திரி ஒன்பது மணியை தாண்டுச்சு. அந்த பணக்கார வீட்ல வாழ்ந்துட்டு இருந்த Anamika குழந்தைங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு பெட்ரூமுக்கு போனா. பசங்களா, நீங்க படுத்து தூங்குங்க, எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு. நான் போய் அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு மறுபடியும் வரேன். சரிங்க மம்மி, நானும் தங்கச்சியும் படுத்து தூங்குறோம் அப்படின்னு சொன்னான். Anamika அங்கிருந்து வெளியில போனா. ஹரிஷும் பவ்யாவும் தூங்குனாங்க. வீட்ல ஒரு மூலையில ஆபீஸ் டேபிள ஏற்பாடு பண்ண ரமேஷ் அதுல உட்கார்ந்து லேப்டாப்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். Anamika பாலை கொண்டு வந்து அவனுக்கு கொடுத்தான். என்னங்க, நீங்க பாலை குடிச்சிட்டு அந்த டம்ளரை கொடுத்தீங்கன்னா நான் கிச்சன்ல போய் முடிக்க வேண்டியதெல்லாம் முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் எதுவும் பேசாம பாலை குடிச்சான். அப்புறம் Anamika கிட்ட கிளாஸ கொடுத்தான். என்னங்க, மாமாவோட பேசுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்களே, பேசுனீங்களா நீங்க?
இன்னும் பேசல Anamika, கொஞ்சம் வேல இருக்கு. அது முடிஞ்சதும் பேசுறேன். அதுக்குள்ள உன்னோட வேலையெல்லாம் போய் நீ முடிச்சிரு. ரெண்டு பேரும் பேசுவோம்.
சரிங்க ரமேஷ்.
அனு, குழந்தைங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்களா? எந்த சத்தமும் இல்லையே.
ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்கங்க.
சரி அனு, நீ போய் வேலைய முடிச்சிட்டு வா.
நான் அப்படி போய் கிச்சன்ல உள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போனா. ரமேஷ் தொடர்ந்து வேலைய பார்த்துட்டு இருந்தான். அதுக்குள்ள ரமேஷோட ஃபோன் அடிச்சுது. யார் இந்த நேரத்துலன்னு பார்த்தான். டாடி காலிங் அப்படின்னு வந்துச்சு.
தம்பி ரமேஷ், உனக்கு ஒரு குட் நியூஸ்டா. அம்மா என்னோட பேச ஒத்துக்கிட்டாங்களாப்பா? அது இல்லடா, ஆனா இந்தியாக்கு வர்ற ஒத்துக்கிட்டாடா. அப்படியாப்பா? எப்ப வரீங்க ரெண்டு பேரும்? இன்னும் ரெண்டு நாள்ல வரப்போறோம்டா. மருமக கிட்ட சமையல்ல அசத்தணும், சமையலாலேயே அவங்க அத்தைய கவுத்துறணும்னு சொல்லு. அவளோட சமையலுக்காகவாது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இருக்கணும்னு உங்க அம்மா நினைக்கட்டும். அவளோட ஸ்பெஷாலிட்டி என்னவோ காட்ட சொல்லு. சரிங்கப்பா, அப்படியே சொல்லிடுறேன். சரிடா கண்ணா, போனை வைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் போனை கட் பண்ணாரு. ரமேஷும் சந்தோஷப்பட்டான். இப்படியே ரெண்டு நாட்கள் போச்சு. ஃபாரின்ல இருந்து சாரதாவும் பிரசாதும் வீட்டுக்கு வந்தாங்க. Anamika மாமியார் மாமனார பார்த்து சந்தோஷப்பட்டா. நல்லா இருக்கீங்களா அத்த? எவ்ளோ வருஷம் கழிச்சு நீங்க இங்க வந்திருக்கீங்க. வாஹா, உனக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல? சாரிம்மா, மறந்து போயிட்டேன். நீ கிராமத்துல இருந்தானே வந்த?
ஆமாங்க அத்த, இங்கிலீஷ் தெரியாத கிராமத்து பொண்ணு. ஒரு நிமிஷம் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika உள்ள போனா. சாரதா, பிரசாத், ரமேஷ் குழப்பமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika ஹாரத்திய கொண்டு வந்து அவங்களுக்கு ஹாரத்தி எடுத்தா. இதெல்லாம் நான்சென்ஸ். என்னோட சந்தோஷத்துக்காக அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika உள்ள போயிட்டா. சாரதாவும் பிரசாதும் வீட்டுக்குள்ள வந்து சோஃபால உட்கார்ந்தாங்க. அப்போ குழந்தைங்க அங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஓடி வந்தாங்க. Hello granny, how are you? I am fine baby. What is your name? Bhavya. Good name அப்படின்னு சாரதாவும் பிரசாதும் ஹரிஷ் பவ்யாவோட ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள Anamika அவங்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தா. Anamika, ரொம்ப பசியா இருக்கு. உன் சமையல பத்தி உன்னோட மாமனார் ஆஹா ஓஹோன்னாரு. அப்படி சொல்ற அளவுக்கு நீ என்னதான் சமைப்ப? உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் அதையே செஞ்சு தரேன் அத்த. இப்போ உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதுன்னு சொல்லுங்க, செய்யறேன். பழசு எதுவும் இல்லாம புதுசா ஏதாவது செய்யு. மட்டனு சிக்கனு ஃபிஷ்ஷுன்னு இப்படி பழசா எதுவும் இல்லாம புதுசா ஏதாவது செய்யு. சரிங்க அத்த. மம்மி மம்மி மேகி பிரியாணி மம்மி, பாட்டிக்கு தெரியாதுல்ல. ஆமா மம்மி, தாத்தாக்கு கூட தெரியாது இல்லையா? மேகி பிரியாணி செய்யுங்க மம்மி, எனக்கும் சாப்பிடணும் போல இருக்கு. என்னது மேகி பிரியாணியா? பரவாயில்லையே, கேக்கறதுக்கே நல்லா இருக்கே மருமகளே, அதையே செய்யு. நான் இது வரைக்கும் இதை கேள்விப்பட்டதே இல்ல, கேட்கவே நல்லாவும் இருக்கே. ஏற்கனவே மேகி பிடிக்கும், பிரியாணியும் பிடிக்கும், ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா சூப்பர். முதல்ல அத போய் செஞ்சு கொண்டு வாமா. சரிங்க அத்த, நீங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு டைனிங் டேபிள்ல வந்து உட்காருங்க. எல்லாருக்கும் மேகி பிரியாணிய செஞ்சு கொடுக்கறேன். எல்லாரும் சாப்பிட்டுட்டு அந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போயிட்டா.